கேசவபுரத்துல சுபத்ரா சுப்பையாங்கிற கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களோட பொண்ணு ரோஜாவ மூர்த்திங்கிறவனோட கல்யாணம் பண்ணி வச்சாங்க. புருஷன் முட்டாள் அப்படிங்கறதுனால அவளோட மாமியார் வீட்ல அவளோட மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ரோஜா ஒரே பொண்ணுங்கறதால ரொம்ப செல்லமா வளர்ந்திருந்தா. ஊர் மக்கள் கூட அவ புருஷன் பண்ற வேலைக்கெல்லாம் அவள கேலி கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு மூணு மாசம் இதே மாதிரி போயிட்டு இருந்தது. இது எல்லாத்தையும் பார்த்து அவளுக்கு கவலை ஆயிடுச்சு. தன்னோட புருஷனை அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா. எப்படியாவது தன்னோட புருஷனை மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சா.
என்னம்மா, நல்லா இருக்கியா? மாப்பிள நல்லா இருக்காரா? நான் நல்லா இருக்கேன் மாமா. வணக்கம் அத்த.
ஏம்பா இவ்ளோ நாள் ஆச்சா எங்களெல்லாம் பாக்கறதுக்கு உனக்கு?
இல்லங்க அத்த, அவ போலான்னு சொல்லிருந்தா கூட்டிட்டு வந்திருப்பேன். எனக்கு சொல்லவே இல்லையே. சொல்லிருந்தா சீக்கிரம் வந்திருப்பேன்.
சரி விடுங்க மாப்ள, இப்பவாவது அவள கூட்டிட்டு வந்தீங்களே. ஏண்டிம்மா எங்கள மறந்துட்டியா? எங்க ஒரே ஒரு பொண்ணு, உன்ன பாத்து எவ்ளோ நாள் ஆச்சு. இத்தன பேர் பேசியும் ரோஜா எந்த பதிலும் சொல்லாம வீட்டுக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டா.
ஏதாவது உடம்பு சரியில்லையா? என்ன ஆச்சுமா?
அப்படின்னு கேட்டும் எதுவும் சொல்லல. முகத்துல ஒரு கோபத்தோட எல்லாரையும் பாத்துட்டு இருந்தா. அம்மா, என்ன சாப்பிடுற? ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்க. உனக்கு புடிச்சத சொல்லு, செஞ்சு தரேன். மாப்பிள பக்கத்துல இருக்கறதால தான் அவ எதுவும் பேசலன்னு நினைச்சு,
ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி வந்திருப்பீங்க. மாப்ள, போங்க ரூம்ல போய் ஓய்வெடுங்க. ஆ சரிங்க மாமா. ரோஜா, நீ கூட போயி ஓய்வெடு.
சுபத்ராவும் சுப்பையாவும் மூணு மாசம் கழிச்சு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, ஆனா எதுவுமே பேசாம இருக்காளேன்னு கவலைப்பட்டாங்க. ஏண்டிம்மா வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை பேசல? நீ இப்படியே உட்கார்ந்திருக்கறத பார்த்தா பயமா இருக்கு. மாப்பிள உன்ன ஒழுங்கா பாத்துக்கறாரா? நீ சந்தோஷமா இருக்கியா இல்லையாம்மா?
வீட்ல இருந்தேனா வீடே கலகலன்னு சந்தோஷமா இருக்கும். ஒரு நிமிஷம் கூட வாய மூடிட்டு அமைதியா இருக்க மாட்ட. இப்ப நீ இப்படி உட்கார்ந்திருக்கறத பாத்தா எங்களுக்கு பயமா இருக்கு.
எனக்கு எதுக்காகம்மா இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? இவரு ஒரு அடி முட்டாள் தெரியுமா? ஒரு வேல சொன்னா இன்னொரு வேல செய்யறாரு. மொத்த வேலையும் நாசம் பண்ணிடுறாரு.
ஏதாவது தவறு நடந்திருக்கும்மா. உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவங்க ஊருக்கு போய் விசாரிச்சேன். எல்லாரும் இவர நல்லவன்னு சொல்லிருந்தாங்க தெரியுமா?
என்னப்பா பேசுறீங்க நீங்க? ரெண்டு நாள் நான் இங்கேயே இருக்கேன். அவர் என்ன பண்றாருன்னு நீங்களே பாருங்க. என்னங்க, எல்லாத்தையும் இப்பயே பேசணுமா? அப்புறமா பேசிக்கலாம். புள்ள ஏற்கனவே கவலையில இருக்கான். ஏதாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கட்டும்.
போம்மா, போய் மூர்த்திய கூட்டிக்கிட்டு வா.
ரோஜாவும் மூர்த்தியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சுபத்ராவும் சுப்பையாவும் அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுறத கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மூர்த்திய பாக்கறதுக்கு அவ சொன்ன மாதிரி தோணலங்கறதால ரோஜா தான் தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கான்னு நினைச்சாங்க. என்னங்க, வைக்கோல கொண்டு வந்து கட்டி போடுங்க. மாடு எதுவும் சாப்பிட்டுடாம பாத்துக்கோங்க.
சரி ரோஜா.
அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி வைக்கோல கயறால கட்டி கூரை மேல போட்டான்.
நம்ம பொண்ணு தான் அவர தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கா. நம்ம மாப்பிள புத்திசாலியா தான் இருக்காரு. இவ்ளோ மேல போயி மாடு வைக்கோல சாப்பிடாதுல்ல. மாட்டுக்கு வேணும்னா நம்ம மேல ஏறி கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து அதுக்கு போடலாம்.
சாயந்தரம் ஆயிடுச்சு இல்லங்க, மாட்டுக்கு கொஞ்சம் தீவனம் போடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பால் கறக்கலாம். மூர்த்தி போயி வீட்டு முன்னாடி ஏணிய போட்டு,
ஏ மாடு, வா, ஏணில ஏறு, போய் வைக்கோல சாப்ட்டு சீக்கிரமா பால குடு.
மாடு வராததால மூர்த்தி அத பலவந்தமா இழுத்தான். மாடுங்க சத்தமா கத்துனதால வீட்ல இருந்த மூணு பேரும் வெளியில வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தாங்க.
என்ன ஆச்சு மாப்ள? ஏன் மாடுங்க இப்படி கத்துதுங்க? டெய்லி இதுக்கு சாப்பிட சொல்லிக் கொடுத்தீங்களே, எப்படி சாப்பிடணும்னு சொல்லிக் கொடுத்தீங்களா நீங்க? மேல ஏறி வைக்கோல சாப்பிடு, பால் குடுன்னு சொன்னா இதுங்க இப்படி கத்துதுங்க. மாடுங்க ஏணில ஏறி எப்படி சாப்பிடுங்க? நம்ம தான் கொஞ்சத்த எடுத்துட்டு வந்து அதுக்கு போடணும். ஓ, அப்படி பண்ணணுமா?
மாப்பிள்ளைக்கு இந்த வேலையெல்லாம் தெரியாது போல இருக்கு. வைக்கோல சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுப்பையா பால கறந்து வெளியில கிளம்புறதுக்கு ரெடியானாரு. அதுக்குள்ள சுபத்ரா வந்து, என்னங்க மாப்பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு போங்க, வீட்ல தனியா இருக்காரு, எவ்ளோ நேரம் முட்டை போடுற கோழி மாதிரி ஒரே இடத்துல இருப்பாரு, அப்படி வெளிய நாலு தெருவுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்களேன்.
சரி சரி மாப்பிள, உங்களுக்கு ஓகேவா? பால் விக்க போய்கிட்டு இருக்கேன், வரீங்களா? ஆ, வரேன் மாமா.
ரெண்டு பேரும் சேர்ந்து பஜாருக்கு பால் விக்க போனாங்க. தினந்தோறும் சுப்பையா எங்க நின்னு விப்பாரோ அந்த இடத்துல இன்னைக்கு காய்கறி வண்டி இருந்தது. மூர்த்திய அனுப்பி அந்த வண்டிய கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டும்படி சொன்னாரு. வண்டிய கொஞ்சம் தள்ளி விட்டதும் அந்த இடத்துல ரெண்டு பேரும் பால் வித்தாங்க.
அடடா, இன்னைக்கு நீங்க வந்த பரபரப்புல பால்ல கொஞ்சம் தண்ணி ஊத்த மறந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லி ஒரு சொம்புல நல்ல தண்ணிய கொண்டு வந்து பால்ல ஊத்துனாரு.
மாமா, பால்ல தண்ணி கலக்கறது தப்பு இல்லையா? நம்ம எல்லா நாளும் ஒரே மாதிரி பால விக்கணும். ஒரு நாளைக்கு இந்த மாடு திக்காவும் ஒரு நாளைக்கு தண்ணியாவும் பால குடுக்குங்க. அந்த நேரத்துல தண்ணி கலக்கக் கூடாது. எப்ப திக்கா குடுக்குதுங்களோ அப்பதான் கலக்கணும். இதெல்லாம் தான் வியாபாரம் மாப்ள. அடடே, பாலு திக்கா இருக்கே, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்தா தானே மாமா சரியாகும்.
அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணிய கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருந்தான். அது ரொம்ப தண்ணியானதால அந்த பாலை பார்த்து யாரும் வாங்குறதுக்கு முன் வரல.
அடடே மாப்ள, என்ன வேல பாத்துட்டீங்க! எல்லா பாலும் வீணா போச்சு. பால் இவ்ளோ தண்ணியா இருந்தா யாரும் வாங்க மாட்டாங்க. நான் இப்ப தான் உங்ககிட்ட சொன்னேன், தினமும் ஒரே மாதிரி பால குடுக்கணும்னு. நீங்க எதுக்காக இவ்ளோ தண்ணிய ஊத்துனீங்க?
பாலை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீணா போன பாலையெல்லாம் கீழ ஊத்தினாங்க. அதுக்குள்ள சுபத்ராவும் ரோஜாவும் வெளிய வந்தாங்க. என்னங்க பாலை விக்கலையா? ஆமா, பால் என்ன இவ்ளோ தண்ணியா இருக்கு? இவ்ளோ தண்ணியான பாலை யார் வாங்குவாங்க?
மாமா பால் திக்கா இருக்கக் கூடாதுன்னு சொன்னாரு, நான் தான் தண்ணிய ஊத்துனேன்.
ஐயையோ, பாலு மொத்தமும் வீணா போச்சே! இப்படி ஆனா எப்படி வியாபாரம் பண்றது? சரி விடுங்க, தானியம் இருக்கிற கிடங்கு இருட்டா இருக்கு. கொஞ்சம் வெளிச்சம் வேணுங்க. கொஞ்சம் வெளிச்சம் தெரிஞ்சதுன்னா போதும், தானியத்த கொண்டு வந்து சமைப்பேன். இன்னும் சமைக்க ஆரம்பிக்கல. மூர்த்தி உடனே ஒரு கூடைய எடுத்து தலையில வச்சுக்கிட்டு தானியம் இருக்கிற கிடங்குக்கு போனான். மறுபடியும் வெளியில வந்தான். இந்த மாதிரி பல தடவ பண்ணான். அதுக்குள்ள சுபத்ரா வந்து மூர்த்திய கேட்டாங்க. என்ன ஆச்சு மாப்ள, இத்தன தடவ நடக்கறீங்க, அதுவும் தலையில கூடைய வச்சுக்கிட்டு?
அந்த அறையில இருட்டா இருக்கு, தானியம் எடுக்க முடியலன்னு ரோஜா சொன்னால்ல, அதான் கூடையில வெளிய போயி சூரிய ஒளிய எடுத்துக்கிட்டு ரூம்ல போய் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுவரைக்கும் முப்பது கூடையாச்சு. ஆனா இன்னும் இருட்டா தான் இருக்கு.
இந்த மாதிரி நீங்க ஒரு வருஷம் பண்ணாலும் ரூமுக்கு வெளிச்சம் வராதுங்க. அந்த ரூம்ல தீபம் ஏத்துனாலோ இல்லனா ஏதாவது ஜன்னல கின்னல திறந்தா உள்ளுக்குள்ள வெளிச்சம் வரும்.
ஆமா அத்த, இத பத்தி நான் யோசிக்கவே இல்லையே. ஒரு நிமிஷம் இருங்க, நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
என் பொண்ணு சொன்னது நிஜம்தான். இந்த பையன் ஒரே முட்டாளா இருக்கானே, ஒரு வேலையும் செய்ய தெரியலையே. இப்படியே போச்சுன்னா என் பொண்ணு வாழ்க்கை அப்படின்னு நினைச்சாங்க சுபத்ரா. அப்பா, காய்கறி வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லம்மா, வாங்கிட்டு வரேன்.
என்னங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு போங்க. அவங்க இவங்கள்ட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு கிடைக்கறத வாங்கிட்டு வராதீங்க. புரிஞ்சுதா? இன்னொரு தடவை சொல்லணுமா?
ஏன் இப்படி சொல்ற? நான் ஏன் அப்படி பண்ண போறேன்?
ஞாபகம் இல்லையா? ஏற்கனவே ஒரு தடவை காய் வாங்க போய் தெரிஞ்சவன் வந்தான்னு சொல்லி சாயந்தரம் வரைக்கும் வரல. சாயந்தரம் வரைக்கும் சமைக்காம நான் காத்துக்கிட்டு இருந்தேனே.
இல்லம்மா, இந்த தடவ அப்படி பண்ண மாட்டேன். நானும் மாப்பிள்ளையும் போறோம். சீக்கிரமா வந்துடுறோம்.
சுப்பையா பணத்தை மூர்த்தி கிட்ட கொடுத்துட்டு காய்கறியையும் அவர் கையாலேயே வாங்க வைக்கணும்னு நினைச்சாரு. இவரு காசு விஷயத்துல எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பொண்ணுக்கு நல்லது சொல்லணும்னு நினைச்சாரு.
மூர்த்தி, பணத்த எடுத்துக்கோங்க. போய் எல்லா இடத்துலயும் காய் வாங்கிட்டு வாங்க. நல்ல காயா வாங்குங்க. சில்லற குடுத்ததும் அத கரெக்டா எண்ணி வாங்குங்க. நீங்க சொன்ன மாதிரியே செய்றேன் மாமா.
மூர்த்தி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல சுப்பையா நின்னு அவரை பாத்துட்டு இருந்தாரு. எல்லாம் வாங்குனதுக்கு அப்புறமும் கையில கொஞ்சம் பணம் பாக்கி இருந்துச்சு.
மீதி பணத்த என்ன பண்றாருன்னு பாப்போம்.
அப்படின்னு நினைச்சாரு சுப்பையா. மூர்த்தி காய்கறி எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது வழியில ஒரு வயசான தம்பதி இருந்தாங்க. அந்த மீதி பைசாவை கொண்டு போய் அந்த தம்பதி கிட்ட கொடுத்தாரு.
உங்கள பாத்தா ரொம்ப பசியில இருக்கற மாதிரி எனக்கு தோணுது. இந்தாங்க, இந்த பணத்த எடுத்துக்கிட்டு போய் வயிறார சாப்பிடுங்க.
ராத்திரி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு தூங்கறதுக்காக அவரோட ரூமுக்கு வந்தாரு மூர்த்தி. அப்ப ரோஜாவ அப்பா அம்மா பார்த்து,
அம்மா ரோஜா, மாப்பிள நீ சொன்ன மாதிரி முட்டாள் தான். ஆனா ரொம்ப நல்ல பையன். எதிர்ல இருக்கறவங்க கஷ்டப்பட்டா தாங்க மாட்டேங்கறாரு. உன்னையும் கண்ணுக்கு கண்ணா பாத்துக்கறாருமா. ஓய்வெடுத்துக்கோ, சாப்டு அப்படின்னு எத்தன தடவ சொல்றாரு. இதனால தான் அந்த ஊர்ல எல்லாரும் அவர நல்லவர்னு சொல்லிருக்காங்க.
அவரு ரொம்ப செல்லமா வளர்ந்த புள்ளையா இருப்பாருமா, அதான் சின்ன சின்ன வேல கூட அவருக்கு தெரியல. சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நீ பூத கண்ணாடியில பாத்தேனா அதெல்லாம் உனக்கு பெரிய பிரச்சனையா தான் தெரியும்.
எந்த வேலைய எப்படி செய்யணும்னு அவருக்கு சொல்லிக் கொடுத்து வளக்கலம்மா. முக்கியமா அவருக்கும் அத எப்படி செய்யறதுன்னு தெரியல. நீ கொஞ்சம் பொறுமையா அவருக்கு எத எப்படி செய்யறதுன்னு சொல்லிக் குடு. அவரு அதே மாதிரியே செய்வாரு. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. கொஞ்ச பேரு புத்திசாலியா, புத்தி கம்மியா இருப்பாங்க. ஆனா இவங்கள்ல நல்லவங்க எத்தன பேரு இருப்பாங்கன்னு விரல் விட்டு எண்ணிறலாம்.
அப்படின்னு தன்னோட பொண்ணுக்கு புரியற மாதிரி சொல்லி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க.
நந்தவனபுரோன்ற கிராமத்துல சின்னையா சுஜாதான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்க ஒரு தள்ளு வண்டியில தோசை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுல வர வருமானத்துல தான் அவங்க பொண்ணு மீனாவை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்பயும் மாதிரி அன்னைக்கும் தோசை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப சின்னையா
வாங்கய்யா வாங்க, வாங்கம்மா வாங்க. சூடான ருசியான தோசை இருக்கு. முறுவலான தோசை, குண்டான தோசை, மசாலா தோசை, பொடி தோசைன்னு எல்லா வெரைட்டியும் இருக்கு. வந்து ருசிச்சு பாருங்க
அப்படின்னு கத்தி கத்தி சின்னையா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவர் கத்துறதை கேட்டு ஒருத்தர் கூட அந்த கடைக்கு வந்த பாடாவே காணோம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையில பிஸியா இருந்தாங்க. இத கவனிச்ச சுஜாதா சின்னையா கிட்ட, என்னங்க என்னங்க இது, இவ்ளோ நேரம் ஆச்சு, ஆனா இன்னும் ஒருத்தர் கூட தோசை சாப்பிடவே வரலையேங்க. இப்படியே வியாபாரம் போனா எப்படி?
ஆ எப்படி சுஜாதா, நம்ம கடைக்கு வருவாங்க? அதான் நம்மள பார்த்தே போட்டிக்குன்னு தெருக்கு தெரு டிஃபன் சென்டரை ஓபன் பண்ணிருக்காங்களே, அங்க போறாங்க எல்லாரும். நம்ம கடைக்கு தான் வரதில்ல.
ஐயோ, இப்ப என்னங்க நம்ம பண்றது? இப்படியே இருந்தா நம்ம கடையை மூடிட்டு போக வேண்டியதான். நம்ம பொழப்பு எப்படிங்க அப்படின்னு கவலைப்பட்டாங்க சுஜாதா.
வருத்தப்படாத சுஜாதா, நம்மளால என்ன முயற்சி செய்ய முடியுமோ எல்லா முயற்சியும் எல்லா விதத்திலயும் செய்யலாம். அதுக்கப்புறம் பலனை கொடுக்க வேண்டியது கடவுள் கையில தான் இருக்கு. நம்ம உழைப்பையும் முயற்சியும் போடுவோம்.
நீங்க சொல்றதும் கரெக்டு தாங்க. வியாபாரம்ன்றது ஒரு நாளைக்கு ரொம்ப நல்லா நடக்கும், இன்னொன்னு ஒரு நாளைக்கு எதுவும் இல்லாம இருக்கும். நீங்க சொல்ற மாதிரி நம்ம முயற்சியையும் உழைப்பையும் மட்டும் போடுவோம், பலனை கடவுள் கொடுப்பாருன்னுட்டு நம்புவோங்க. ஆனாலும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
துவண்டு போயிடக்கூடாது, நிமிர்ந்து நிக்கணும்
அப்படின்னு சின்னையா சுஜாதா கிட்ட சொல்லிட்டு யாராவது அவர் கடை பக்கம் வருவாங்கன்னு
வாங்கய்யா வாங்க, சுட சுடன்னு தோசை, மசாலா தோசை, பொடி தோசை, நெய் தோசை
அப்படி கத்தி கத்துன்னு கத்துனாரு சின்னையா. ரொம்ப நேரம் கத்தி கத்தி டயர்டாகி நிக்க முடியாம ஸ்டூல்ல உட்காந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட கடையை தாண்டி ராஜையான்னு ஒரு விவசாயி அங்க வந்தாரு. அவங்கள பார்த்து பார்க்காத மாதிரி கடையை தாண்டி போயிட்டாரு. ராஜையா அப்படி போறத பார்த்து சின்னையா,
என்ன ராஜையா, இன்னைக்கு தோசை சாப்பிட எங்க கடைக்கு வரலையா? அட போ சின்னையா, உன்கிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்குன்னுட்டு வர சொல்ற. நீ நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கற தோசைய உன் சொந்தக்காரன் இருக்கான்ல, அவன் வெறும் முப்பது ரூபாய்க்கு தான் தரான். அவன்கிட்டே நல்லா இருக்கு. சொல்றதெல்லாம் சரியாதான் இருக்கு ராஜையா. நான் குடுக்கற மாதிரி வெரைட்டி வெரைட்டியான டேஸ்டான தோசை குடுக்கறானா, சட்னி சாம்பார் எல்லாம் குடுக்கறானா என்ன? அதெல்லாம் எனக்கு தெரியாது ராஜையா. எனக்கு காசு மிச்சமாகுதா, அத மட்டும்தான் நான் பாக்குறேன். என்னப்பா ராஜையா நீ இப்படி இருக்க? இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாமா? சாப்பிடும் போது ஒவ்வொரு கடையில என்ன ஸ்பெஷல்னுட்டு தெரிஞ்சுக்கணும். பத்து ரூபாய் அவனை விட நான் ஜாஸ்தியா விக்கிறேன்னா என் தோசையில ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அதை சாப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இங்க வருவீங்க. ருசி காசு இதெல்லாம் வீடு சின்னையா. உன்கிட்ட வந்து சாப்பிடணும்னா ஊரெல்லாம் சுத்திட்டு இந்த இடத்துக்கு வரணும். ஆனா இதுவே உன்னோட சொந்தக்கார ரமணையா என் வீட்டு பக்கத்துலயே விக்கிறான், நான் அவன்கிட்டே வாங்கி சாப்பிடலாம்ல. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ராஜையா, நீ அவன்கிட்ட கொடுக்கற முப்பது ரூபாய என்கிட்டயே கொடு. நீ என்னோட ஃப்ரெண்டு, உனக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போற? அதே ரூபாய்க்கு நல்ல ருசியான தோசைய உனக்கு கொடுக்கற, இங்க சாப்பிடு. ஐயோ சின்னையா, இன்னைக்கு நான் ரமணையா கடையில தான் தோசை சாப்பிட்டேன். நாளைக்கு வந்து உன் கடையில சாப்பிடுறேன். சரி, மத்தவங்க கிட்ட கூட சொல்லு ராஜையா.
ராஜையா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப சுஜாதா, என்னங்க என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இது கூடயா தெரியல, தோசை வியாபாரம் தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறியே சுஜாதா.
அப்பா, நான் கேட்டது தோசை வியாபாரத்தை பத்தி இல்லைங்க, கம்மியான விலைக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அதை பத்தி.
ஓ அதுவா, கஸ்டமர்ஸ எப்படியாவது நம்ம கடைக்கு வர வைக்கணும்னு நினைக்கிறேன். ராஜையா சொன்னதும் சரிதானே? ஜனங்க எல்லாரும் எங்க கம்மியா இருக்கோ அங்கதான் வாங்கி சாப்பிடுவாங்க. பத்து ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசணும்னா நம்ம எப்படி நம்ம பொழப்ப நடத்துறது?
ஏங்க அதுக்காக பத்து ரூபாய் கம்மி பண்ணுவீங்களாங்க நீங்க?
ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபாய்லாம் கம்மி பண்ணா யாரும் கடைக்கு வர மாட்டாங்க சுஜாதா.
அப்படி சின்னையா வழியில போறவங்கள தெரிஞ்சவங்கள எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு தோசை கம்மியான விலைக்கு கொடுக்குறோன்னு கூட சொல்லி பார்த்தாரு. ஆனா யாருமே அவங்க கடைக்கு அன்னைக்கு வியாபாரம் பண்ண வரல.
சாயந்தரம் ஆனதும் கடையை மூடிட்டு தள்ளு வண்டியை தள்ளிட்டு வீட்டுக்கு போனாங்க. சுஜாதா அங்க தோசை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த மீனா, அம்மா இன்னைக்கும் தோசை தானாம்மா? என்னம்மா நீ தினமும் தோசையே பண்ணிட்டு இருக்க? இந்த தோசையை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு தெரியுமா? தோசையே நான் வெறுத்துட்டேன். சாதம் குடுமான்னு கேட்டா மாவு வேஸ்ட் ஆயிடும்னு நீ அழற. அப்படி இஷ்டமே இல்லைன்னா கூட தோசை சாப்பிட்டுட்டு மீனா கம்மன்னு இருந்தா. அதுக்கப்புறமா சுஜாதாவும் சின்னையாவும் தூங்குனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மீனாவும் தூங்கிட்டா. ஆனா சுஜாதாக்கும் சின்னையாக்கும் தூக்கமே வரல. இப்படி நம்ம கடை மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கே, ஏதாவது புது புது ஐடியா கொண்டு வந்து முன்னேறலான்னுட்டு ரெண்டு பேரும் தூங்காம யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது சுஜாதா, என்னங்க எனக்கு நம்ம நிலைமைய நினைச்சாலே பயமா இருக்குங்க.
நான் மட்டும் என்ன நிம்மதியாவா இருக்கேன்? எனக்கும் பயமாதான் இருக்கு.
என்னங்க என்ன யோசிச்சாலும் நம்ம தோசை வியாபாரத்தை எப்படி முன்னேற வைக்கிறது, எப்படி நம்ம நல்லா பண்றதுன்னுட்டு ஒரு யோசனையும் வரலங்க.
ஆமா, யோசனையும் வர மாட்டேங்குது, தூக்கமும் வர மாட்டேங்குது. என்னதான் நம்ம வாழ்க்கையும்.
என்னங்க இப்பவே இந்த நிலைமையில இருக்கோம், குழந்தையும் வளர்ந்துகிட்டு இருக்கா. அவ பெருசானோன்னா என்ன பண்ண போறோம்னு நினைச்சாலே பயமா இருக்குங்க.
எல்லாத்தையும் பாத்துக்கலாம் சுஜாதா, கவலைப்படாத. கடவுள் ஏதாவது வழிய காட்டுவாரு நமக்கு.
ஆமாங்க, ஏதாவது ரூபத்துல கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அவரோட கருணை இல்லைன்னா இப்ப நம்ம இந்த நிலைமையில கூட இருக்க மாட்டோமேங்க. அப்படி ரெண்டு பேரும் என்ன பண்ணலான்னு பேசி பேசி கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. கோழி கத்துச்சு. வீடு முன்னாடி கோலம் போட்டுட்டு இருந்தாங்க சுஜாதா. ரொம்ப அழகான கோலம் போட்டாங்க. வெளியே போயிருந்த சின்னையா அப்பதான் வீட்டுக்கு வந்தாரு. வீட்டு திண்ணையில உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா மீனா. அப்பதான் மீனா முன்னாடி திடீர்னு ஒரு கோழி ஒண்ணு தோன்றுச்சு. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா மீனா. திடீர்னு அது மாயமாயிடுச்சு. மறுபடியும் திடீர்னு தோன்றுச்சு, அப்புறம் பெருசாவோ ஆச்சு. இத பார்த்து ரொம்பவும் பயந்து போனா மீனா. மீனா, உங்க அம்மா அப்பா கிட்ட சிக்கன் தோசை பண்ணி விற்க சொல்லு, அப்பதான் உங்க வியாபாரம் சூப்பரா நடக்கும். போ போய் சீக்கிரமா சொல்லு மீனா. அப்படி சொல்லிட்டு கோழி அங்கிருந்து மாயமா மறைஞ்சிருச்சு. அது தெரியாம இருந்தாங்க சுஜாதாவும் சின்னையாவும்.
சுஜாதா, ராத்திரி நம்ம பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பேசாம இந்த தோசை வியாபாரத்தையே நம்ம விட்டுடலாமா சுஜாதா?
என்னங்க, நானும் அதையே தாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நம்ம இந்த தோசை வியாபாரத்தை விட்டுட்டா வேற எதுவும் தெரியாதே. என்னங்க பண்ண போறோம் நம்ம பொழப்புக்கு?
பேசாம வியாபாரம் எதுவும் பண்றதுக்கு பதிலா எங்கேயாவது வேலைக்கு சேரலாம் சுஜாதா
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது மாய கோழி சொன்ன ஐடியாவை தான் சொல்ற ஐடியாவா மீனா அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னா. அம்மா அப்பா, நம்ம தோசை வியாபாரம் சூப்பரா நடக்கிற மாதிரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கேக்குறீங்களா அப்படின்னு மீனா சொன்னோன்ன சுஜாதாவும் சின்னையாவும் மீனாவை பெருமையா பார்த்தாங்க. சொல்லு மீனா சொல்லு, என்ன அந்த ஐடியா?
ஆமாமா மீனா, சொல்லு, உனக்கு வந்த ஐடியா என்ன?
ம் சரி, இப்போ நம்ம எத்தனை வெரைட்டி தோசை விற்கிறோன்னு சொல்லுங்க. உனக்கு எதுக்கு மீனா இதெல்லாம்? நீ போய் படி, அம்மா அப்பா எல்லாத்தையும் பாத்துக்கிறோம்.
சுஜாதா, குழந்தைய எதுக்கு அப்படி சொல்ற? மீனா, நீ சொல்லு, உன்னோட ஐடியா என்னன்னு சொல்லு அப்பா கிட்ட.
அப்பா, நம்ம இப்போ பொடி தோசை, மசால் தோசை, நெய் தோசைன்னு இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான தோசையெல்லாம் விற்கிறோம்ல?
ஆமாவா மீனா, இதெல்லாம் நம்ம விக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது இருக்கா என்ன?
ஆமாப்பா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம சிக்கன் தோசை, சிக்கன் கறி தோசை, சிக்கன் டிக்கா தோசை, சிக்கன் தந்தூரி தோசைன்னு நிறைய வெரைட்டி பண்ணி விற்கலாம்ப்பா. சிக்கன் தோசைலாம் நம்ம ஊர்ல நிறைய பேர் சாப்பிட்ருக்கவே மாட்டாங்க. அப்ப நம்ம வியாபாரம் சூப்பரா பெருகும்லப்பா. நீ தைரியமா கத்தி சொல்லலாம். பாரு, நிறைய கஸ்டமர்ஸ் உன்னை தேடி வர போறாங்க. பொண்ணு மீனா சொன்னதை கேட்டு அம்மாவும் அப்பாவும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க வியந்து பார்த்தாங்க. மீனா மறுபடியும் நிறைய விஷயங்களை அவகிட்ட சொன்னா. அப்பா, டேஸ்ட் சூப்பரா இருக்கணும், யாரும் பண்ணாத அளவுக்கு இருந்தாலே போதும், நம்ம கிட்ட தான் எல்லா கஸ்டமர்ஸும் வருவாங்க. எப்படிப்பா இருக்கு உங்க பொண்ணோட ஐடியா? அவங்க பொண்ணு மீனா அப்படி ஒரு ஐடியா சொல்லவும் அம்மாவும் அப்பாவும் அவளை பாராட்டி கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் சின்னையா தாமதிக்காம உடனே அவங்க தள்ளு வண்டியில வெஜ் தோசை, நான்வெஜ் தோசை ரெண்டுத்தையுமே தள்ளு வண்டியில வியாபாரம் பண்ணாங்க. சின்னையா கத்தி கத்தி வித்தாரு.
வாங்க ஐயா வாங்க, வாங்க மேடம் வாங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் வாங்க. Chicken dosa, chicken biryani dosa, chicken tikka dosa, chicken noodle தோசைன்னு இது வரைக்கும் நீங்க சாப்பிடாத தோசை எல்லாம் இருக்கு. அஞ்சே நிமிஷத்துல சுட சுடன்னு ரெடி ஆகும். வந்து ருசிச்சு பாருங்க. சுட சுடன்னு உங்க முன்னாடியே தயாரிப்போம்.
அப்படி கத்தி கத்தி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாரு சின்னையா. ஊர்ல இருக்க எல்லாரும் chicken dosa, chicken noodle dosa, chicken tikka தோசையான்னு ஆச்சரியப்பட்டு அதை எப்படி இருக்கும்னு ருசிச்சு பார்க்கலான்னு நிறைய பேர் அன்னைக்கு அங்க வந்தாங்க. அதோட ருசி வந்திருந்த எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. இப்படி காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சிக்கன் தோசைய ஓயாம வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க நிறைய பேரு. சில பேர் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு உம்முன்னு அங்கிருந்து போயிட்டாங்க. வியாபாரம் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா சாயந்தரம் தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டே அவங்க வீட்டுக்கு போனாங்க சின்னையாவும் சுஜாதாவும். படிச்சுக்கிட்டு இருந்த மீனாவை பார்த்து அவளால தான் இந்த ஐடியா எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு அவளை பாராட்டி அவளுக்கு மொத்தம் கொடுத்தாங்க. அன்னில இருந்து சிக்கன் தோசை வியாபாரத்தையே பண்ணிட்டு இருந்தாங்க சுஜாதாவும் சின்னையாவும். சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.